நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். தினமும் இதை செய்து வந்தால் நாம் நினைத்தது எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நடக்கும். மகாலட்சுமியின் பரிபூரண ஆசிர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். குபேர சம்பத்துக்கள் மட்டுமில்லாமல் தனம், தானியம், சந்தானம், சௌபாக்கியம், தைரியம், வைராக்கியம், வெற்றி, மன நிம்மதி எல்லாத்தையும் வழங்குபவள்தான் மகாலட்சுமி. பொதுவாகவே மகாலட்சுமி அப்படின்னு சொன்னதுமே அவள் உலகியல் செல்வங்களை மட்டும் அருளும் தேவி அப்படின்னு தான் நம்ம நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம். காலம் காலமாக இதை நம்பி தான் மகாலட்சுமியை வழிபாடு செய்கிறோம். வசதி படைத்து வாழ்கின்ற செல்வந்தர்களை லக்ஷ்மி கடாட்சம் பெற்றவர்கள் அப்படின்னு பாராட்டு செய்கிறோம். அதனால தான் மகாலட்சுமியை பூஜிக்கும் பொழுது செல்வம், பணம், பொன் மற்றும் வெள்ளியை வைத்து வழிபாடு செய்கிறோம். அப்படி செய்வதால் செல்வம் வளரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பல பேருக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. மகாலட்சுமி செல்வத்தை அள்ளித்தரும் சக்தி மட்டும்தானா அப்படிங்கிறதுனா கண்டிப்பாக மகாலட்சுமி செல்வத்தோடு தனம், தானியம், சந்தானம், சௌபாக்கியம், தைரியம், மன நிம்மதி, சந்தோஷம், வெற்றி இது எல்லாத்தையும் கொடுக்கும் ஒரு அற்புதமான தாய் அவள் அப்படின்னு தான் சொல்லப்படும். அந்த அற்புதமான மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம நினைத்த காரியம் எல்லாமே உடனுக்குடன் நிறைவேறணும், கேட்டது எல்லாமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா சில பொருட்களை நம்ம வீட்டில் வைப்பதன் மூலம் அது கிடைத்துவிடும் அப்படிங்கிறது 100% உண்மை. வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள், கண் திருஷ்டி இந்த மாதிரி விஷயங்களை நீக்கும் மிகப்பெரிய ஒரு சிறந்த பொருளாக தண்ணீர் பயன்படுத்தப்படுது. வீட்டில் வைக்கும் அந்த தண்ணீரை வைக்கும் உருளி அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறந்த விஷயமாக பார்க்கப்படுது. தினமுமே அந்த உருளியை சுத்தப்படுத்தி நம்ம வைக்கும் பொழுது நினைத்த காரியம் மட்டுமல்லாமல் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. உருளியில் நீர் நிரப்பி பூக்கள் பரப்பி வைப்பது அழகுதான் அப்படிங்க, அழகுக்காக தான் வைக்கிறோம் அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது வெறும் அழகுக்காக வைக்கப்படுவது கிடையாது. அந்த உருளி அப்படிங்கிறது செல்வத்தை ஈர்த்து எதிர்மறை சக்திகள், கண்திஷ்டி இது எல்லாத்தையும் நீக்குவதற்கான ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உருளியில் பயன்படுத்தப்படும் உலோகம், நீர், அதிலிருக்கும் மலர் இது மூன்றுமே நேர்மறை ஆற்றல்களையும் தெய்வீக சக்தியையும் பரப்பக்கூடியது அப்படிங்கிறதுனால தான் இந்த உருளியை தினமுமே நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பழங்கால வீடுகள்லாம் பார்த்தோன்னா, அது மட்டும் அல்ல பெரிய பெரிய கடைகள்லாம் பார்த்தோன்னா பெரிதாகவோ அல்லது சிறியதாகவோ ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் பல வண்ண பூக்கள் நிரப்பி வைத்திருப்பாங்க. அந்த பாத்திரத்துக்கு உருளி அப்படின்னு பெயர். அந்த உருளியை நம்ம தினமுமே பயன்படுத்துவது அப்படிங்கிறது நம்ம நினைத்தது அனைத்தையும் நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த உருளிகள்னு பார்த்தோன்னா வெண்கலம், செம்பு, அது மட்டும் அல்ல மண்ணினால் செய்யப்பட்டு இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். பெரும்பாலுமே வெண்கலத்தால் ஆன உருளியையே பயன்படுத்துவது பழங்காலம் தொட்டு பழக்கத்தில் இருந்து வருது. இது வீட்டின் செழிப்பிற்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னாலும் வாஸ்து சாஸ்திரம் பலருக்கு தெரிவதற்கு முந்தைய காலம் முதல்ல வீட்டில் நடுவில் உருளியில் நீர் நிரப்பி வைக்கும் பழக்கத்தை நம்ம முன்னோர்கள் கடைபிடித்து வந்திருக்காங்க. நீர் அப்படிங்கிறது செழிப்பின் அடையாளம் அப்படின்றதும் இந்த ஒரு விஷயம் நேர்மறை ஆற்றலை குறிக்கக்கூடியது அப்படின்னும் சொல்லப்படுது. அந்த ஒரு உருளியில் பூக்களை நிரப்பி வைப்பதன் மூலம் வீட்டில் உள்ள பலவிதமான பிரச்சனைகள் எல்லாம் விலகி நன்மைகள் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. வீட்டின் நடு கூடத்தில் உருளியை வைப்பதற்கு மற்றும் ஒரு முக்கிய காரணமும் இருக்குது. வீட்டில் உள்ளவர்கள் வெளியே புறப்படும் போது இதை பார்த்துவிட்டு சென்றால் அந்த காரியம் வெற்றியடையும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருந்துக்கிட்டு வருது. அந்த எல்லா விஷயங்களுக்கும் நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத இங்கே நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் அனைவரும் கண்களிலும் படும் இடம் உருளியை வைக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமானது. அப்படி எல்லாருமே பயன்படுத்தும் இடம் அப்படின்னு பார்த்தோன்னா அது வீட்டின் கூடம் அப்படின்னு சொல்லப்படும் ஹாலில் தான் இந்த எல்லாருமே அமருவோம். வீட்டின் வலது புறத்தில் உருளியை வைப்பது ரொம்பவே சிறப்பானது. ஹாலில் மையப்பகுதி, தென்கிழக்கு மூலை அல்லது வடகிழக்கு மூலை, இதில் இந்த மாதிரி இடத்துல வைப்பது ரொம்பவே சிறந்தது. உருளியில் பச்சையோ அல்லது நீல நிற பூக்களை வைப்பதால் வைத்திருந்தோன்னா அதை வடக்கோ அல்லது வடகிழக்கு மூலையில் வைக்க வேண்டும் அப்படின்னும், மஞ்சள் நிற பூக்கள் வைப்பதாக இருந்ததுன்னா தென்கிழக்கு மூலையில் வைப்பது சிறந்தது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. வீட்டின் வடகிழக்கு திசையிலும் இந்த உருளியை வைக்கலாம். இப்படி வைக்கும் பொழுது வீட்டில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி உருளியை நம்ம வீட்டின் மைய பகுதியில் வைக்கும் பொழுது, அதுவும் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட உருளியை வைப்பதால் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னும், பூஜை அறையில் வெள்ளையோ அல்லது மஞ்சள் நிற பூக்கள் நிரப்பிய உருளியை வைப்பதால் அந்த வீட்டில் உள்ள தெய்வத்தை மனம் குளிர செய்யும், அதே போல் மகிழ்ச்சி அடைய செய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எவர் சில்வர், இரும்பு, அலுமினியம் ஆகிய உலோகங்களால் ஆன உருளியை நிச்சயமாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் உருளி வைப்பதாக இருந்தால் அதில் உள்ள நீரையும் பூக்களையுமே தினமுமே மாற்ற வேண்டும் அப்படின்னும், உருளியில் உள்ள பூக்கள் வாடாமல் இருக்க வேண்டும் அப்படின்னும், ஒருவேளை முதல் நாள் பயன்படுத்திய பூக்கள் வாடாமல் இருந்ததுன்னா அதை அடுத்த நாளும் பயன்படுத்தலாம் அப்படின்னும், ஆனால் தண்ணீரை தினசரி கண்டிப்பாக மாற்ற வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு.
உருளியில் வைக்கும் நீரில் கொஞ்சமாக ஜவ்வாது பொடியை போட்டு வைப்பதால் நல்ல மணத்தை பரப்பி வீட்டில் தெய்வீக தன்மையை நிலைத்திருக்க வைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த உருளியை தினமுமே நம்ம பயன்படுத்துவதன் மூலம் நம்ம நினைத்த காரியத்தை எளிதில் அடையலாம். மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கப்பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.